ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்தில் கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைக்க அந்நாட்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அந்நாட்டின் பொது போக்குவரத்தை மின்மயமாக்க swiss அரசு முடிவெடுத்துள்ளது. இத்திட்டத்தின் முதல் கட்டமாக swiss நாட்டின் முக்கிய நகரமான jeneeva வில் டோசா என பெயரிடப்பட்ட மின்சாரத்தில் இயங்கும் பேருந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகளில் சக்தி வாய்ந்த பேட்டரிகள் பொருத்தப்பட்டுள்ளன. பதினைந்து நொடிகள் சார்ஜ் செய்தாலே ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பேருந்தை இயக்கலாம். பேருந்து முழுவதும் சார்ஜாக ஐந்து நிமிடங்கள் போதுமானது. நூற்றி முப்பது பயணிகள் பயணிக்கக்கூடிய இந்த பேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. jeneeva நகரத்தின் இருபத்தி மூன்றாவது எண் வழித்தடத்தில் இயக்கப்படவிருக்கும் டோசா பேருந்தை தினமும் பத்தாயிரம் பேர் பயன்படுத்தவிருக்கிறார்கள். டோசா பேருந்துகள் பயன்பாட்டால் ஒரு வருடத்திற்கு பத்தாயிரம் டன் கரியமில வாயு வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று swiss அரசு தெரிவித்துள்ளது.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.